திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பாக திருத்துறைப்பூண்டி பாரதிதாசன் அரசு கலைக்கல்லூரியில் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், தற்போது இந்த ஆண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கையை உயர்கல்வி மதிப்பெண்கள் அடிப்படையில் மாநில அரசுகளை முன்னெடுக்க வேண்டும், தேசிய தேர்வு முகமை ஒரு தனியார் நிறுவனமாகும், இந்நிறுவனம் மீது தொடர்ந்து வரும் குற்றச்சாட்டுகள் இது நியாயமற்ற அமைப்பு என்பதை எடுத்துக்காட்டுகிறது, எனவே இந்த அமைப்பை உடனடியாக கலைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் தண்டலச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்பு அமைப்பின் மாவட்ட செயலாளர் ஜெபி வீரபாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாரத செல்வன், மாவட்ட துணை செயலாளர் அருண், மாவட்ட குழு உறுப்பினர் ஞானவேல் பிரவீன் உள்ளிட்ட மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர்.